வாத்தியார் சொல்லியிருக்கு, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, ஏன் பண்ணுறீங்க? உங்கள் வயசுலலாம் நான்லாம் பொறுமையாக ஒரு ஹோட்டலில் வேலை பார்த்தேன்டா. வேலை பார்த்து 3 வருஷத்தில் அந்த ஹோட்டலுக்கு நான் முதலாளி ஆகினேன் தெரியுமா? நீங்கள் ஆகுறீங்களா? இப்போல்லாம் அப்படி ஆக முடியாது. ஏன்? கல்லாப்பெட்டி பூட்டிட்டுல போயிடுறாங்க. அப்படின்னா அந்த ஆள் என்ன தூக்கிட்டு திருடிட்டா போனியா? அவர் தேவையில்லாமல் அவர் பேசக்கூடாது. பாடம் நடத்திக்கிட்டே இருக்காரு. கடைசி பெஞ்சில் ஒருத்தன் தூங்கிட்டான். டேய் சுரேஷ், அவனை எழுப்பி விட்றா. ஆமாம், இதே வேலையாக போச்சு உங்களுக்கு. நீங்கள் தூங்க வைக்கிறது, நான் எழுப்பி விடுறது, வேறு வேலை இல்லை எங்களுக்கு, உங்கள் வேலையை பாருங்க. அப்புறம் குட்டி குட்டியாக அறிவியல் வாத்தியார் வந்துட்டு அவர் தேவையில்லாமல் ஆடத்த ஆரம்பிச்சார். உலகத்தில் ஒரு பெண் ஏதோ ஒரு மூலையில் நொடிக்கு ஒரு குழந்தையை பெற்றுக் கொண்டிருக்கிறாள். பட்டக்கு நெந்திரிச்சான். அவளை கண்டுபிடிச்சி முதல்ல கொல்லணும் சார், மக்கள் தொகை காரணமே அவதான் அப்படின்னு. ஒரு உதாரணத்துக்குன்னா உலகத்தில் ஏதோ ஒரு மூலைண்டா தினந்தோறும் ஒரு ஒரு பெண்ணுன்ற அர்த்தம். ஒரே பொண்ணு எத்தனை குழந்தையும் பெற்றிருக்கான்னு சொல்லி கொந்தளிச்சிட்டான் மனுஷன். கோழி முட்டையிலேருந்து குஞ்சு எப்படி வெளிவந்தது, முதல்ல எப்படி உள்ளே போச்சுன்னு சொல்லுங்க, அதுக்கடுத்து எப்படி வெளியே வந்துச்சு நான் சொல்கிறேன் அப்படின்னு.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசத்தல் டிவி பத்தி என்ஜாய் பண்ணுங்க. Thank you.